ஓகே மக்களே, மார்க்கெட்டிங் மாஸ்டர் சேனல் கதையை முடிச்சிட்டாங்க. அண்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் இருபத்தெட்டு இருபத்தி ரெண்டாம் தேதி. இந்த மெயில் எனக்கு வந்தது பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி அதே டேட் செப்டம்பர் இருபத்தெட்டு, கரெக்டாக டைம் பத்து ரெண்டுக்கு. ஓகே, எந்தெந்த கண்டென்ட்ஸ்க்கு அடிச்சிருக்காங்க அப்படின்றத நீங்களே பார்த்துக்குங்க. நம்ம வச்சுருந்த அந்த டைட்டில் அந்த பார்ட் டூ வீடியோ எல்லாம் பழசு தான், ஒன்றும் இல்லை. இவங்க ரெண்டு பேரும் லைவ் வந்து காதர்னாங்கல்ல அந்த காமெடிகள், அதுக்கு ஒன்று ரெண்டு மொத்தம் ஆக்சுவலாக அஞ்சாறு ஸ்ட்ரைக்கு மேலே போயிருக்கு. அவ்வளோ யூஸ் பண்ணியிருக்கோம் போல் முதல்ல. ஆனால் புதுசில் எதுவும் கிடையாது. ஸோ நம்ம அதை மாடிஃபிகேஷன் பண்ணி வச்சு இவங்க அப்பத்துலேருந்தே வந்துட்டு ஸ்ட்ரைக்காக அடிச்சிருந்துருக்காங்க. அதனால் வந்துட்டு போயிருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. நம்ம சைட்லேருந்து ரிப்போர்ட்டு அது பிரச்சனைலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை பெருசாக. பட் இதில் உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தி அது சொல்கிறேன். எனக்கு வந்துட்டு ஏழு நாள் டைம் இருக்குது இன்னும். ஓகே, மூணு ஸ்ட்ரைக்கு தாண்டி போயிட்டே இருக்கிறதுனால இன்னும் எனக்கு ஏழு நாள் டைம் இருக்குது. ஸோ அந்த ஏழு நாள் இன்னிலேருந்து என்ன ஏழாவது நாள் கேல்குலேட்டரில் பார்ப்போம். நாலாந்தேதி அக்டோபர் நாலு. ஓகே, அக்டோபர் நாலு வரைக்கும் அக்டோபர் நாலு வரைக்கும் டெட்லைன் இருக்குது. அதுக்குள்ளே எம்டி வெளியே வரணுன்றதுனால தானே மூணாந்தேதி வாபஸ் வாங்கிறத பற்றி பேசுனாங்க. ஸோ அதுக்குள்ளே நம்ம பார்த்துக்கலாம் எவ்வளோ வருதுன்ட்டு. தாண்டிட்டா ஓகே தான், பிரச்சனை இல்லை. நம்ம அடுத்த புது சேனலில் வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், அதை பற்றிலாம் எனக்கு கவலையே கிடையாது. ஆனால் என் கணக்குக்கு நான் இந்த சேனலை ஃபுல்லாக மைவித்ரிக்காக மட்டுமே யூஸ் பண்ணியிருக்கேன்னா, என் நம்பிக்கை கரெக்டாக இருந்தால் இது மோட்டோ மாஸ்டரில் ஃபஸ்ட்டு வீடியோவாக கூட வரலாம். ஃபஸ்ட்டு வீடியோ இல்லை, நம்ம ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோ போட்டோம், திரும்ப கூட கண்டினியூ பண்ணலாம், தப்பு இல்லை. ஃப்ரம் ஸ்டார்ட் எனக்கு இருக்க நம்பிக்கைக்கு மூணாந்தேதிக்குள்ளே வந்துடுவார்னு நம்புகிறேன், பார்ப்போம். ஏன்னா அதுக்கேற்ற மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் கிடச்சிருக்கு. இது ரெக்கார்ட் பண்ணுற அன்னைக்கு இது எதுவுமே நடக்கலை. ஓகேவா? சரி, நாலாந்தேதி நோட் பண்ணி வச்சுப்போம். என்ன நோட் பண்ணலாம்? ஆட் டைட்டில், ஐயோ நேம்லாம் வருது. சரி ஓகே, இவ்வளோ டீட்டெயில்ஸ் நடந்திருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். மக்களே, நீங்கள் எல்லாருமே இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ ரிலீஸ் பண்ணதுக்கு ரீசனே இந்த சேனல். ஓகே, இந்த மார்க்கெட்டிங் மாஸ்டர் சேனல் முழுக்க முழுக்க myv three ஆட்ஸ்க்காகவே இருந்து நான் இப்போ இந்த லெவல் இருக்கிறதுக்கும் எனக்கு இவ்வளோ கான்டெக்ட் டெவலப் ஆனதுக்கும் எனக்கு இவ்வளோ பேர் வந்து லைக் பண்ணுறதுக்கும் காரணமாக இருந்தால் அந்த சேனலில் நான் சொன்ன விஷயம் எனக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே உண்மை அப்படின்றதுனால தான்.
ஏன்னா எனக்கு அப்பயே வந்துட்டு தெரியும், அவங்க இந்த டேட்டில் நான் ஜட்ஜ் பண்ணுறது தான். ஒரு அசம்ஷனும் இருக்கும், அது கூட வந்துட்டு ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸும் நம்மளுக்கு வரும். அந்த இன்ஃபர்மேஷனையும் அசம்ஷனையும் வச்சு, ஏன்னா அவங்க மூணாம் தேதிக்குள்ளே மூணாம் தேதி தொண்ணூறாவது நாள் வருது அப்படின்ற வார்த்தை அங்கே மென்ஷன் ஆகிட்டு, அதனால நாங்கள் பெயில் வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வாபஸ் வாங்கிட்டாங்க. அந்த வாபஸ் வாங்கினது வந்துட்டு பிரச்சனையாச்சு. ஓகே, அந்த வாபஸ் வாங்கினதுனால மக்கள் எல்லாரும் வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, எதுக்கு என்ன எது காரணம் கேட்டாங்க. அந்த காரணம் வந்துட்டு எனக்கு அப்பயே தெரியும். எல்லா விஷயத்தையும் ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க மக்களே, கொஞ்சம் அதில் உண்மைகளை மறைச்சி தான் பேசுவாங்க. அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு பக்குவம் நம்மளுக்கு இருக்கா இல்லையா, இந்த விஷயம் வந்துட்டு நம்ம யோசிச்சுக்கணும். ஏன்னா இந்த விஷயத்துல எனக்கு அது தெரியும். அதே மாதிரி அவங்க என்ன சொன்னாங்களோ நான் என்ன ஜட்ஜ் பண்ணணும், அதே மாதிரி கரெக்டாக மூணாம் தேதி அன்னைக்கு அவர் ரிலீஸ்டுன்னு சர்ப்ரைஸாக வந்தது பார்த்தீங்களா. இந்த ஒரு வாரம் நம்மளை எவ்வளோ வேணால் கதற விட்டுட்டு இருக்கிறோம், எனக்கு அதை அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் சர்ப்ரைஸாக வந்தார் பார்த்தீங்களா வெளியே, அதெல்லாம் ஹேட்ஸ் ஆஃப், வேற லெவல் மூமெண்ட்டு. கம்பெனி நிஜமாவே பாராட்டுறேன். ரகசியமாக இருந்துக்கிட்டு என்ன பண்ண முடியுமோ அதை சூப்பராக பண்ணியிருக்காங்க. எந்த இடையூ இடையூறும் இல்லாமல் எம்டியோட கேஸ்க்கு பெயில் கிடச்சிச்சு. ஓகே, ஸோ அதனால் நம்ம சந்தோஷமாக இருக்கலாம். இந்த வீடியோ வந்துட்டு யாருக்காக நான் போஸ்ட் பண்ணுறேன்னா எல்லாருக்கும் தான். பட் அந்த மார்க்கெட்டிங் மாஸ்டர் சேனலை நான் வந்து உண்மையை பேசுகிறேன்னு சொல்லி நம்பின அந்த முதல் ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் அவங்களுக்காக, அவங்களுக்கு இது எப்படின்னா கொண்டு போய் சேர்த்துருங்க. அவங்க எல்லாரும் என்கிட்ட திரும்ப வந்துருங்க என் செல்ல குட்டிகளா, அவங்க எல்லாரையும் நான் மிஸ் பண்ணுறேன். ஒரு லைவ் வச்சு உங்க எல்லாரையும் பேசணும்னு பார்க்குறேன், பட் கொஞ்சம் வாய்ப்பு கிடைக்கல. நான் உங்க எல்லாரையும் திரும்ப இங்கே அழைக்கிறேன், அண்ணன் அழைக்கிறார், வாங்கோ வாங்கோ வாங்கோன்ட்டு சீக்கிரம் வந்துருங்க. உங்களுக்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நிறைய பேரை மிஸ் பண்ண, நிறைய பேருக்கு வந்து இந்த சேனலை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கூட தெரியாமல் இருக்கு. ஸோ my three ரிலேட்டடாக நான் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு புஷ் பண்ணுறேன். திரும்ப உங்கள் எல்லார் பார்வையிலையும் இந்த சேனல் படணும் மக்களே, எனக்கு அதுவே என் ஆசை. உங்களுக்காக நான் நிறைய கிஃப்ட் கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கேன். எல்லாரும் வந்து நம்ம கிட்ட திரும்ப சேருங்க, சரிங்களா? ஓகே மக்களே, நன்றி, வணக்கம். மீண்டும் நல்ல செய்தியோடு சந்திப்போம்.